அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அவசரத்தோடும் ஆத்திரத்தோடும் எந்த வேலையையும் நீங்கள் செய்யக்கூடாது. ஒரு வேலையை செய்யும் முன் இந்த அவசரமும் ஆத்திரமும் இன்று உங்களுக்கு அதிகமாக வர வாய்ப்பு உண்டு. இடம் கொடுக்காதீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறுதியான வார்த்தை இன்று உங்கள் வார்த்தை. போதிய பணவரவும் வருகிறது. மொத்தத்தில் இந்த நாள் உங்களை உயர்த்தும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்ட தேவை பூர்த்தியாகவில்லை இன்னும். ஈடுகட்ட சரி செய்ய கடும் முயற்சியை மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். ஒரு சிலருக்கு தலைமை பதவி கிடைக்கலாம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குருவி தலையில் பனம்பழம் வைத்தது போல் அதிகமான வேலைப்பளு உங்கள் மீது சுமத்தப்படும் நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏதேனும் செலவு செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் ஒத்தி போடலாம். தவிர்க்க முடியாத செலவு என்று சொன்னால் மிகவும் எச்சரிக்கை உணர்வுடன் செலவு செய்யுங்கள். இந்த நாள் தேவையற்ற வீண் அனாவசிய செலவுகளை தருகின்ற நாளாக இருப்பதால் இப்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு அல்லது இந்த செலவால் சில சுபங்கள் நடக்கும். மொத்தத்தில் இந்த நாள் நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். எதிர்பார்த்த லாபம் நினைத்தபடியே கிடைக்கின்ற நல்ல நாள். உங்கள் உழைப்பு இன்று வீண் போகாது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாளாக தெரிகிறது. நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமான எதிர்பார்ப்பு கூட இன்று கிடைப்பது சற்று கஷ்டம். நீங்கள் என்னதான் முயன்றாலும் எந்த அளவுக்கு கிடைக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு கிடைக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியே. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு நற்பெயரும் ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். செய்யும் செயல்கள் மூலம் உங்கள் நிலையை நீங்கள் உயர்த்தி கொள்ளும் நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் நீங்கள் எதிர்பார்த்த நற்பலன்கள் இன்று கிடைக்குமா என்பது சந்தேகமே. கூடுதல் கவனமுடன் செயல்பட்டால் கூட இந்த நிலை இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள், நற்பெயர் ஓங்கும் நாள், பரவும் நாள். மொத்தத்தில் இந்த நாள் புகழுடன் நீங்கள் இருக்கும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வேலையை உங்கள் கணக்கிற்கு நீங்கள் நன்றாக செய்து முடித்தீர்கள். ஆனால் அடுத்தவர்களுக்கு பயன்பாட்டில் வருகின்ற போது போதுமான நற்பலனை அது தராத காரணத்தால் தேவையற்ற சில பழிச்சொற்கள் உங்கள் மீது சுமத்தப்படலாம். எச்சரிக்கை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் வருகின்றன. தேவையற்றவர்களால் இன்னல்களும் வருகின்றன. நீங்கள் தான் கவனமுடன் இருக்க வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு புதுமையான செயல் எல்லோரையும் மயக்கும். இந்த செயலின் மூலம் இனிமேல் உங்களை ஒரு மரியாதையோடு தான் மற்றவர்கள் பார்ப்பார்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் பிரச்சனை, ஒரு சிறு சண்டை போல், ஒரு வழக்கு போல், மனதிலே ஒரு சிறு உறவில் ஒரு விரிசல் காண்பது போல் நிலை ஏற்பட வாய்ப்பு உண்டு. உறவில் விரிசல் இன்று ஏற்படலாம், கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களால் உறவுகளுக்கு நன்மை, உறவுகளால் உங்களுக்கும் நன்மை. ஆக இருதரப்பிலும் சந்தோஷம் மேலோங்கி இருப்பதால் இந்த நாள் சந்தோஷம் தரும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளால் இன்று சிறு சிறு கஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே அனாவசியமான விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு தீர்த்து வைக்கும் நாள். ஒரு நீதிபதியைப் போல் நீங்கள் இருக்கும் நாள். இருவருக்குள் சண்டை, நீங்கள் நியாயம் தீர்த்து வைப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்தது நீங்கள், அதற்கு உண்டான பலனை அனுபவிப்பது யாரோ. இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் நீங்கள் இன்று வெளிப்படுத்திய ஒரு விஷயம் அற்புதமானது என்ற ஒரு பாராட்டினை பெற்றுத்தரும். குறிப்பாக இன்று நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதை பெற்றீர்களோ அந்த பெற்றதில் முழு திருப்தி உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு எது தேவையோ எது நல்லதோ அது இன்று உங்களுக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொருள் வாங்கினீர்கள், அது பயன்படாமல் போகிறது. விரும்பி விலை கொடுத்து வாங்கிய ஒன்று பயன்படாமல் போனால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது முயற்சி மற்றும் செயல்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட வெற்றியை கொடுக்கிறது. நீங்கள் கொஞ்சமாக எதிர்பார்த்தீர்கள், இந்த அளவு வெற்றி கிடைக்கும் என்று நம்புகின்றேன், நம்பினீர்கள். ஆனால் உங்களுக்கே ஆச்சரியம், நினைத்ததை விட வெற்றி கிடைக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.